தீபாவளி பிறந்த கதை. நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரியும் நரகாசுரன் கதை. நரகாசுரனின் உண்மை பெயர் பவுமன். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து அசுரர்களை அழிக்கச் சென்ற போது அவரின் ஸ்பரிசத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவன் நரகாசுரன். அசுரவதத்தின் போது பிறந்தவன் என்பதால் அசுர சுபாவம் இவனுக்கு இயல்பாக அமைந்துவிட்டது. நரன் என்றால் மனிதன். மனிதனாக இருந்தாலும் துர்க்குணங்கள் நிரம்பியவனாக இருந்ததால் நரக அசுரன் எனப்பட்டான். அப்பெயரே நரகாசுரன் என்றானது. இதிகாச கதைகளின்படி இப்போது உள்ள நேபாளத்துக்கு அருகே உள்ள பிரக்யோதிஸ்பூர் என்று பூமியின் மன்னனாக இருந்தவன் தான் நரகாசுரன். மக்களுக்கு மட்டுமல்லாமல் தேவர்களுக்கும் பெரும் மிரட்டலாக, பயங்கர அச்சுறுத்தலாக இருந்தவன் நரகாசுரன். நரகாசுரன் பூதேவியின் மகன். கடுந்தவம் இருந்த நரகாசுரன் பிரம்மனிடமிருந்து ஒரு வரத்தை பெறுகிறான். அதாவது, எனது தாயாரின் கையால் தான் எனக்கு மரணம் நிகழ வேண்டும், வேறு யாரும் என்னை அழிக்க முடியாது என்பதுதான் அந்த வரம். நரகாசுரனின் கடுந்தவத்தை மெச்சிய பிரம்மனும் வேறு வழியின்றி அந்த வரத்தை கொடுக்கிறார். அதன் பிறகு அவனின் அட்டகாசம் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. நரகாசுரனின் கொட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து போனதை அடுத்து அனைத்து கடவுள்களும் ஒன்று சேர்ந்து மகாவிஷ்ணுவை சந்தித்தனர். நரகாசுரனை அழித்து அவனிடமிருந்து தங்களுக்கும் மக்களுக்கும் விடுதலை தர வேண்டும் என்று முறையிட்டனர். அனைத்து கடவுள்களும் வந்து முறையிட்டதால் நேரடியாக மகாவிஷ்ணுவே களம் இறங்குகிறார். மகாவிஷ்ணு ஒரு தந்திரம் செய்தார். நரகாசுரன் பெற்ற வரம் குறித்து அறிந்த மகாவிஷ்ணு தனது ரதசாரதியாக மனைவி சத்யபாமாவை அழைத்துக் கொண்டு கிளம்புகிறார். இவர் பூதேவியின் மறு உருவம். நரகாசுரனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் இடையே கடும் சண்டை தொடங்க ஆரம்பிக்கிறது. நரகாசுரன் மகாவிஷ்ணு மீது அம்பு எய்தினான். இந்த அம்பு பட்டு அவர் மயக்கம் அடைவது போல கீழே விழுந்தார். இதை பார்த்த சத்யபாமா கோபமடைந்து நரகாசுரனை போருக்கு அழைத்தார். சத்யபாமா பூமியின் அவதாரம் என்று உணராமல் அவரோடு நரகாசுரன் போர் செய்தான். அன்னையின் அம்புக்கு பலியாகி சரிந்தான். அப்போதுதான் அவனுக்கு சத்யபாமா தனது தாய் என்று தெரிந்தது. அவரிடம், அம்மா, நான் மறைந்த இந்நாள் மக்கள் மனதில் நிற்க வேண்டும். என்னுடைய பிடியிலிருந்து விடுபட்ட தேவர்களும் மக்களும் இந்த நாளை இனிப்பு வழங்கி ஒளிமயமாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டினான். மகாவிஷ்ணுவும் சத்யபாமாவும் அவனுக்கு வரம் கொடுத்தார்கள். இதையொட்டி நரகாசுரன் மறைந்து மகிழ்ச்சி பொங்கிய நாள் தீபத்திருநாள் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. நரகாசுரனை அதிகாலையில் வதம் செய்து முடித்த மகாவிஷ்ணு எண்ணெய் தேய்த்து தலைமுழுகினார். இதுதான் இன்றளவும் தீபாவளியன்று அதிகாலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கமாக தொடர்கிறது.
இந்திய கலாச்சாரம் என்பது பண்டிகைகள் நிறைந்த கலாச்சாரம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு கதை இருக்கின்றன. தீபாவளிக்கும் நிறைய கதைகள் இருக்கின்றன. தீபாவளியை தீ ஒளி என முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். தீமை அகன்று நன்மை பிறக்கும் நன்னாள் என்கின்றனர். ஒளி என்பது வெற்றியின் அடையாளம், இருள் என்பது தோல்வியின் பொருள். தீபாவளி பண்டிகை தீமையின் வடிவான அசுரர்களை கடவுளின் அவதாரம் அளித்ததால் உருவானது என்கின்றன இந்து புராணங்கள். இப்போது கூட இந்தியா மட்டுமன்றி லங்கை, நேபாளம், மியான்மர், சிங்கப்பூர், மலேசியா, வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த பண்டிகையை மக்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். Pebbles Tamil.
கண்மணிகளா, நேரமாச்சு, எழுந்துறீங்க. அதிகாலையில் எழுந்து தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு குளிச்சிட்டு வாங்க. வந்துட்டீங்களா? புது துணி எடுத்துட்டு வாங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லோர்கிட்டையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு புது துணிக்கு மஞ்சள் வச்சு போட்டுக்கலாம். அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பட்டாசு வெடிக்கலாமா?
தீபாவளி நாள் வந்தா போதும், கடைகளிலே கூட்டம் மலை மோதும். தீபாவளி நாள் வந்தா போதும், கடைகளிலே கூட்டம் மலை மோதும். பட்டாசு சத்தம் காதில் ஓதும், நினைச்சா சந்தோஷம் தான் எப்போதும். பட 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 டம டமன்னு வெடி வெடிக்குது பாரு, கலகலன்னு ஊர் முழுக்க கலகட்டுது பாரு. பட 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 டம டமன்னு வெடி வெடிக்குது பாரு, கலகலன்னு ஊர் முழுக்க கலகட்டுது பாரு. தீபாவளி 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 தீபாவளி. ஆனந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடும் தீபாவளி, அசுரன் நரகசுரனை வதைத்த தினமே தீபாவளி. இனிப்புகள் செய்து பரிமாறிக்கொள்வோம், பெரியோரை வணங்கி வாழ்த்தும் பெறுவோம். புத்தாடதான் அணிந்து பட்டாசும் வெடிப்போம், சிரிப்பாக ராக்கெட்டை தான் பார்த்து மகிழ்வோம். சங்கு சக்கர மத்தாப்பு பார்த்து ரசிப்போம். நல்ல தீபாவளியை கொண்டாடும் ஜோடிய பார்ப்போம். பட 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 டம டமன்னு வெடி வெடிக்குது பாரு, கலகலன்னு ஊர் முழுக்க கலகட்டுது பாரு. பட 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 டம டமன்னு வெடி வெடிக்குது பாரு, கலகலன்னு ஊர் முழுக்க கலகட்டுது பாரு. தீபாவளி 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 தீப திருநாள் தீபாவளி மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். சீரும் ராக்கெட்டை பாருங்களேன், பட்டாசு வெடிக்கும் எங்குமே. தீபாவளி தீபாவளி தீப திருநாள் தீபாவளி, வேடிக்கையும் சந்தோஷமும் இங்கு பிறக்கும். பூத்து குலுங்கும் மத்தாப்பு போல் மகிழ்ச்சி வாழ்க்கையில் பூக்கட்டும். புத்தம் புது ஆடைகள் உடுத்தி உறவினரை வரவேற்போம். தீப திருநாள் தீபாவளி மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். சீரும் ராக்கெட்டை பாருங்களேன், பட்டாசு வெடிக்கும் எங்குமே.
Pebbles Tamil.